வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து பூநகரியில வந்து பழமையான ஒரு கோட்டை ஒன்று இருக்குது. அந்த கோட்டையினுடைய வரலாறாக இந்த காணொலி அமைய இருக்கிறது. அதாவது அந்த கோட்டை எந்த காலப்பகுதியில கட்டப்பட்டது, யாரால அந்த கோட்டை வந்து கட்டப்பட்டதுன்ற முழுமையான விவரமும் இதனுடைய அமைப்புமாக இந்த காணொலி அமைய இருக்கிறது. இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுகிற முழுமையான வரலாறுகள் தொடர்பான காணொலிகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு அது உதவியாக அமையும். வாங்க இப்ப காணொலிக்கு போவோம். இலங்கைக்குரிய தொன்மையின் சின்னமான பூனகரி கோட்டை இலங்கையின் யாழ்ப்பாணத்தையும் வவுனியாவையும் பிரிக்கும் யாழ்ப்பாண நீரேரியின் தென்கரையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது பூநகரி என்ற சிற்றூர். இங்குதான் இலங்கையின் தொன்மையான வரலாற்று சின்னம் என கருதும் ஐரோப்பியர்கள் காலத்திலிருந்து பேசப்பட்டு வருவதுமான பூனகரி கோட்டை என்னும் சிறிய கோட்டையானது அமைந்துள்ளது. யாழ்ப்பாண ராச்சியத்தை கைப்பற்றிய போர்த்துகேயர் 1620 தொடக்கம் 1658ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்துள்ளனர். அப்போது அவர்களின் ஆட்சியின் கடைசி காலங்களின் போது இக்கோட்டையானது அமைக்கப்பட்டிருக்கலாம் என்கிறது வரலாறு. வவுனியாவிற்கும் யாழ்குடா நாட்டிற்கும் இடையே சட்டத்திற்கு புறம்பாக நடைபெற்ற வணிக நடவடிக்கைகள் தடுப்பதற்காகவும் இக்கோட்டையானது அமைக்கப்பட்டிருக்கலாம் என்கிற கருத்தும் சொல்லப்படுகின்றது. போர்த்துகேயர்கள் காலத்தில் பெருமளவு சேதப்பட்டிருந்த இக்கோட்டையானது 1658ற்கு பிறகு ஒல்லாந்தர் காலத்தில் சிறு சிறு திருத்த வேலைப்பாடுகள் செய்யப்பட்டு பாவனையில் இருந்துள்ளது. பின்னாட்களில் 1815ஆம் ஆண்டில் ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டிற்குள் வந்த இக்கோட்டையானது புனரமைப்பு செய்யப்பட்டு அவ்விடத்தில் சிறு விடுதி ஒன்றும் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்துள்ளது. சதுரமான தள அமைப்பு வடிவை கொண்ட இக்கோட்டையின் ஒரு பக்க சுவர் 100 அடி நீளம் வரை காணப்பட்டுள்ளது. கோட்டையின் கிழக்கு மற்றும் மேற்கு மூலைகள் 2 கொத்தளங்கள் காணப்பட்டுள்ளன. வடக்கு பக்க சுவரில் அதன் பிரதான நுழைவாயில் அதனை ஒட்டிய இரு பக்கங்களில் காவலர்கள் அறையும் காணப்பட்டுள்ளது. தெற்கு மற்றும் மேற்கு சுவரை அண்டிய வாசல்களில் போர் வீரர்கள் தங்கும் அறைகளும் மற்றும் கிழக்கு பக்கத்திலும் அறைகள் காணப்பட்டுள்ளன. பின்னர் இலங்கை அரசின் கீழ் வந்த இக்கோட்டையானது இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு போரின் போது தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பினால் 1991ஆம் ஆண்டின் பின்னர் கைப்பற்றப்பட்டது. அதன் பின் நாட்டில் தீவிரமடைந்த யுத்தத்தின் தாக்குதல்களுக்கு உள்ளான இக்கோட்டையானது பெரிதும் சேதமடைந்துள்ளது.
இலங்கை புராதனங்களுக்கு பேர் போனது என்பது நாம் அறிந்தது. அக்காலங்களில் இலங்கையை ஆட்சி செய்தவர்கள் இங்கு விட்டு சென்ற நினைவு சின்னங்கள் ஏராளம். அதிலும் குறிப்பாக ஐரோப்பியர்கள் காலத்தில் இலங்கையில் கட்டப்பட்ட கோட்டைகள் இன்றளவும் பல சுற்றுலா பயணிகளை கவர்ந்து சுற்றுலா துறைகளுக்கு வருமானத்தை ஈட்டித் தருகின்றன என்றால் அது மிகையாகாது. ஆனால் இந்த பூனகரி கோட்டையானது உள்நாட்டு யுத்தத்துக்கு பின்னர் பராமரிப்பின்றி சேதமடைந்த நிலையில் சில பகுதிகள் மட்டும் காணப்படுகின்றது. கடந்த 2017ஆம் ஆண்டு வரலாற்று தொன்மையான இந்த கோட்டை எஞ்சியுள்ளதை பாதுகாக்க கோரிக்கையும் வைத்துள்ளார். இது போன்ற வரலாற்று நினைவு சின்னங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது அரசின் கடமை, மக்களின் பொறுப்புமாகும். 1991ஆம் ஆண்டு தொடக்கம் 2009ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து 18 ஆண்டுகள் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த பூனகரி கோட்டையானது 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் பூநகரியை விட்டு விலத்த மறுபடியும் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் கையில் பூனகரி கோட்டையானது சென்றடைந்தது. எதிரிகள் நெருங்க முடியாத வண்ணம் ஒரு பக்கம் நீரினையும் மூன்று பக்க வெளிகளையும் கொண்டதாக இந்த கோட்டை காணப்படுகின்றது. கோட்டைகளுக்கே உரித்தான முறையில் பாதுகாப்பான சிவரையும் பாதுகாப்பான அறைகளையும் கொண்ட கோட்டை கட்டமைப்பில் எந்தவித பிசகும் இல்லாமல் கட்டப்பட்ட கோட்டையாக பூனகரி கோட்டை காணப்படுகின்றது. தற்போது இந்த கோட்டையில் ஒரு சில பகுதிகள் மட்டுமே மிஞ்சி இருந்தாலும் கட்டாயம் வட இலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க இடமாக காணப்படுகின்றது. அனைத்து மக்களும் கட்டாயம் பார்வையிட வேண்டிய முக்கிய கேந்திரம் வாய்ந்த ஒரு இடமாக இது காணப்படுகின்றது. இவ்வாறு இந்த பூனகரி கோட்டையினுடைய வரலாறு அமைந்து செல்கின்றது. கட்டாயம் இந்த காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் நீங்கள் மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டுமல்லாமல் இந்த பூனகரி கோட்டை நீங்கள் இன்னும் பார்வையிடவில்லை என்று சொன்னால் கட்டாயம் வந்து பார்வையிடுங்கள். வரலாறுகளோடு சார்ந்த இடங்களை நாங்கள் கட்டாயம் பார்வையிட வேண்டியது எமது கட்டாயமாக இருக்கின்றது. எங்கள் நாட்டிலே வாழ்ந்த முன்னோர்களுடைய வரலாறுகளை நாங்கள் கண்டறிய கிடைக்கும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கிளிநொச்சி மாவட்டத்திலே போற பாதையில இது அமைஞ்சிருக்கிறதுனால பூனேரி என்ற இடத்துல நீங்கள் பெரிய சிரமமான கன தூரம் உள்ள செல்ல வேண்டிய தேவையில்லை. மெயின் ரோட்டோடைய இது அமைஞ்சிருக்கிறதால உங்களுடைய போக்குவரத்துக்கு இலகுவான இடத்துல இது இருக்குது. அதனால நீங்கள் இந்த பகுதியால போறவர்கள் கட்டாயம் பார்வையிடுங்கள். இதற்கண்டு மினக்கட்டு வந்து பார்வையிட்டாலும் இந்த இடங்களை முழுமையாக நீங்கள் பார்வையிடுங்கள். அது மட்டும் அல்லாமல் இப்பொழுது இந்த கோட்டையினுடைய சுவர்கள் எல்லாம் உடைந்திருக்கின்றது. முழுமையான கோட்டையினுடைய அமைப்பு எவ்வாறு இருந்திருக்கும், அந்த அமைப்பினுடைய படங்கள் எவ்வாறு இருந்திருக்கும் என்பது எங்களுக்கும் காண வேண்டிய ஒரு ஆர்வமாகத்தான் உள்ளது. ஆனால் முழுமையான கோட்டையாக இது காணப்படவில்லை. எஞ்சிய துண்டுகளோடு ஆனால் பார்வையிடும் பொழுது வியக்க வைக்கும் ஒரு கட்டிடமாக இது அமைந்திருக்கிறது. நல்ல அகலமான கட்டிடம், வித்தியாசமான முறையில இந்த வளைவு எல்லாமே நாங்கள் கொங்கிரீட் போட்டு சீமேந்துக்கு கம்பி வளைச்சு அந்த கம்பி மூலம் நிப்பாட்டி இருந்தோம் இந்த காலத்துல. ஆனா அந்த காலத்துல வந்து எந்த ஒரு கம்பி இல்லை, சீமேந்து வந்து வளைவு மாதிரி மொத்தமா நாங்கள் தூண் போடுற மாதிரி போட இல்லை, லிண்டர் போட இல்லை. ஆனால் இந்த கல்லுகள் எல்லாமே விழாம எவ்வாறு நிக்குதென்று சொல்லி எங்களுக்கும் புரியவில்லை. அது ஒரு புதிரான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அந்த காலத்தினுடைய கட்டிடக்கலையை நாங்கள் இவ்வாறான இடங்களிலே கண்டறிய முடியும். அதனால் நீங்கள் இவ்வாறு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது கோட்டைகளை சென்று பார்வையிடுங்கள். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அப்பொழுதுதான் நான் மென்மேலும் இலங்கை முழுவதும் உள்ள வரலாற்று சின்னங்களை உங்களுக்கு பதிவிட முடியும். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.